ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் காலையில் டிஃபனுக்கு செஞ்ச சப்பாத்தி ஒரு 4 சப்பாத்தி மிச்சமாயிருச்சு. ஆனால் அதை வந்துட்டு எனக்கு தூக்கி வீச மனசு வரல. ஸோ வந்து பிரியாணி மதியானம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சுருந்தேன். ஸோ பிரியாணி சாப்பிட்டதும் ஏதோ ஒரு ஸ்வீட் சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ இதை வச்சு நான் உடனே டக்குன்னு ஒரு ஸ்வீட் ஒன்று பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா 4 சப்பாத்தியும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 4 சப்பாத்தியுமே இந்த மாதிரி பிச்சு எடுத்துட்டேன். இப்போது இந்த சப்பாத்தி எல்லாத்தையுமே கடாயில் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் இந்த சப்பாத்தியை கடாயில் வறுத்ததுக்கப்புறமா அதெல்லாம் கொஞ்சம் கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து ஆற போட்டுக்கலாம். இந்த சப்பாத்தி ஆறுறதுக்குள்ளார நாம் அதுக்கான அந்த சிரப்பை ரெடி பண்ணிக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம எந்த ஒரு கிளாஸ் தண்ணிக்கு ஒரு கிளாஸ் சர்க்கரைன்ற அளவில் எடுத்தோன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணிக்கு ஒரு கிளாஸ் அளவு சர்க்கரையை ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த சர்க்கரையை நல்லா கரைக்கணும். கரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் இதை வந்துட்டு வேக விடணும். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏலக்காவையும் பொடிச்சிட்டு இது கூட சேர்த்திக்கலாம். அந்த சிரப் கொஞ்சம் நேரம் வேகிறதுக்குள்ளே இங்கே சப்பாத்தி பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை இந்த மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம அரைக்க போகிறோம். இதை பார்த்திங்கன்னா பவுடராக பண்ணி அரைக்கக்கூடாது. கொஞ்சம் 1க்கு 2 கொர கொரப்பாக அரைச்சோன்னா தான் அது அந்த சிரப்பில் நல்லா ஊறி நம்ம எடுத்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது இதை பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சை பால், அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா பிணைஞ்சிக்கணும். பிணையிறது பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த மாவு போட்டு பிணையிற மாதிரி இல்லாமல் சும்மா லைட்டாக இப்படி நம்ம கையில் உருண்டை பிடிச்சோன்னா உருண்டை பிடிக்கிற மாதிரி வந்தால் போதும். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பேக்கிங் பவுடரும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் சேர்த்ததுக்கப்புறமா இதை பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து இப்படி கையில் பிடிச்சோன்னா எல்லாம் அந்த சப்பாத்தி வந்து ஒன்று சேர்கிற மாதிரி வர மாதிரி நம்ம கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி உருண்டை பிடிச்சா போதும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பிணைஞ்சதுக்கப்புறமா இதில் ஏதோ ஒரு ஷேப் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா சும்மா கையில் அப்படியே இந்த மாதிரி இறுக்கி பிடிக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் வந்து பால் மாதிரியோ இல்லை தட்டியோ ஏதோ ஒரு ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட சிரப் ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எல்லோ கலரில் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா அதை ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிற இந்த சப்பாத்தியை வந்துட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணுன்றதெல்லாம் இல்லை, லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு ஒரு மாதிரி நம்ம அந்த சிரப்பில் போட்டு ஊற வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் ரொம்ப அதிகமாக எண்ணெய் போட்டு நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கணுன்றதெல்லாம் இல்லை, கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு லைட்டாக இதை வறுத்துட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், எடுத்துட்டு அப்படியே சுட சுட இந்த சிரப்பில் போட்டுடலாம். இப்போது கடைசியாக இதுக்கு மேலே துருவின தேங்காவை போட்டுட்டு நல்லா இது இந்த சிரப்பில் ஊறினதுக்கப்புறமா ஒரு பவுலில் போட்டு அப்படியே ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டோன்னு வைங்களேன், டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு எதில் செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் சப்பாத்தி இந்த மாதிரி மிச்சமாச்சுன்னா அதை வச்சு இந்த ஸ்வீட்டை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.